சர்வதேச அளவில் விஜயவாடாவில் ஆசிய சிலம்ப போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற திருச்சி மாணவ மாணவிகள். தங்களுக்கு பயிற்சி அளித்த பயிற்சியாளர்களுக்கும் 4 தலைமுறை சேர்ந்த பயிற்சியாளர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக பதக்கங்கள், சான்றிதழ்களை வைத்து வணங்கி மகிழ்ந்த மாணவ மாணவிகள். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே நொச்சியம் பகுதியில் நெல்லுக்குத்தியார் சிலம்பாட்ட சங்கம் உள்ளது. சங்கம் 6வது தலைமுறையாக ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த சரவணகுமார் பயிற்சியாளராக இருந்து வருகிறார். 4 வருடமாக சிலம்பம் குறித்த பயிற்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தில் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் சிலம்பாட்ட கலைகளை கற்று வருகின்றனர். இங்கு பயிலும் மாணவ மாணவிகள் மாவட்டம், மாநில அளவில் தேர்ச்சி பெற்றவர்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு விஜயவாடாவில் சர்வதேச அளவில் ஆசிய சிலம்ப போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்து 200க்கும் மேற்பட்ட சிலம்ப விளையாட்டு வீரர்கள் பங்கு பெற்றனர். இதில் நெல்லுக்குத்தியார் சங்கத்தில் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் சிறப்பாக விளையாடி ஆண்கள், பெண்கள் என இரு பிரிவுகளிலும் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பதக்கங்களை பெற்று வென்றுள்ளனர். இவர்களுக்கு திருச்சி நெல்லுக்குத்தியார் பயிற்சியாளர் மட்டுமல்லாமல் பெற்றோர்களும் உற்சாக வரவேற்பு அளித்து நெல்லுக்குத்தியார் சிலம்ப போட்டியின் முதல் 4 தலைமுறை பயிற்சியாளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தாங்கள் சர்வதேச அளவில் ஆசிய சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்ற பதக்கங்கள், சான்றிதழ்களை வைத்து பூஜை செய்து தங்களது பயிற்சியாளர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இது குறித்து மாணவ மாணவிகள் கூறும்போது, தாங்கள் சிலம்பத்தின் மீது உள்ள ஆர்வத்தால் 4 வருடத்திற்கு மேலாக பயிற்சி பெற்று வருகிறோம். எங்களது பயிற்சியாளர் கொடுத்த பயிற்சியினால் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் வெற்றி பெற்றுள்ளோம். மேலும் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டியில் நாங்கள் பங்கு பெற்று வெற்றி பெறுவோம் என நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என தெரிவித்தனர். இதுகுறித்து பயிற்சியாளர் கூறும்போது, தங்களுக்கு போதுமான இடவசதி, நிதி வசதி இல்லாமல் ஆசிய சிலம்ப போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளோம். இது எங்கள் நெல்லுக்குத்தியார் ஆசான்களுக்கு கிடைத்த வெற்றி என்றும், மேலும் நிதி வசதி, இடவசதி இருந்தால் சர்வதேச அளவில் தங்களது மாணவ மாணவிகளை அழைத்து சென்று வெற்றி பெறுவோம். இதற்கு அரசும் பல்வேறு தரப்பினரும் உதவி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.
தம்பி அமைதியாக இருங்க தம்பி.
தம்பி யாரும் சத்தம் போடாதீங்க.
ம்.
என் பெயர் ஹரிஷ் கௌதம். நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துலேருந்து கிளாஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். கிளாஸ் பேர் வந்து நெல்லுக்குத்தியார் நாட்டு சிலம்பம். நாங்கள் வந்து நேஷ்னலில் செலக்ட் ஆகி ஏஷியன் லெவலில் அட்டன் பண்ணியிருந்தோம். ஏஷியன் லெவலில் நான் வந்து ஆண்கள் பிரிவில் ஓவரால் சாம்பியன் நான் வாங்கியிருக்கேன்.
இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
சந்தோஷமாக இருக்குது.
அடுத்து உங்களோட எய்ம் என்ன?
இன்டர்நேஷ்னல் லெவலில் அட்டன் பண்ணணுன்ட்டு.
ஓகேப்பா, ஓகேப்பா.
நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட்டில் இருக்கேன். எங்கள் சிலம்பம் வகுப்பு பேர் வந்து நெல்லுக்குத்தியார் நாட்டு சிலம்ப கலைக்கூடம். நான் இங்கே 5 வருஷமாக பயிற்சி பெற்றுட்ருக்கேன். இப்போ நாங்கள் டிஸ்ட்ரிக்டில் நிறையா முதலிடம் பெற்றிருக்கேன். அப்புறம் ஸ்டேட்டில் நிறையா முதலிடம் பெற்றிருக்கேன். இப்போ ஓவரால் சாம்பியன்ஷிப்பில் பெண்கள் பிரிவில் வந்து முதலிடம் பெற்றிருக்கேன். அடுத்து என்னோடய எய்ம் வந்து இன்டர்நேஷ்னலில் செலக்ட் ஆகி இன்னும் நல்ல முதலிடம் பெறணும்.
அடுத்து கலைக்கூடம் வந்து ஐந்தாவது தலைமுறையாக.
இது எங்கள் கலைக்கூடம் வந்து ஐந்தாவது தலைமுறை, அஞ்சாவது ஜென்ரேஷன் எங்கள் மாஸ்டர் நடத்திட்டுருக்காரு.
ஓகேப்பா.
என் பேர் சாஸ்வதி.
திருப்பி சொல்ல சொல்லு.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணகுமார். நான் வந்து சிலம்பம் மாஸ்டராக இருக்கேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட்டில் நம்மளோட கலைக்கூடம் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களோட கலை பார்த்திங்கன்னா ஐந்தாவது தலைமுறையை தாண்டி ஆறாவது தலைமுறையாக நான் நடத்திகிட்டு இருக்கேன். என்னோட கலைக்கூடம் ஸ்டார்ட் பண்ணி முன்னோர்கள் சப்போர்ட்டோட 4 வருடம் ஆகுது. மேலும் மாணவர்களுக்கு ட்ரெயின் பண்ணி டிஸ்ட்ரிக்டில் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து ஸ்டேட்டில் வின் பண்ணியிருக்காங்க. நேஷ்னல் எய்ம் பண்ணி அதுலேயும் செலக்ட் ஆகிட்டு ஃபைனலாக இப்போ ஏசியன் சாம்பியன்ஷிப்பில் ஓவரால் வின் பண்ணியிருக்காங்க. பெண்கள் பிரிவிலையும் நம்ம கலைக்கூடம் சார்ந்த பெண்ணும், ஆண்கள் பிரிவிலையும் நம்ம கலைக்கூடம் சார்ந்த ஆண் ஒரு பையனும் ஓவராலாக நம்ம ஆண் பெண் 2 பிரிவிலையும் ஓவரால் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட எய்ம் பார்த்திங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் பசங்களை கொண்டு போகணும், அதான் நம்மளோட எய்மு. மேலும் நல்லபடியாக நம்மளுக்கு வாய்ப்பும் ஒத்துழைப்பையும் கொடுத்து அடுத்த லெவல் நம்ம சிலம்பக்கலையை வளர்த்து கொண்டு போகும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க தான் இந்த லெவல் வந்ததுக்கு முக்கிய காரணம். அடுத்தபடியாக மாணவர்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி டைம் நேரம் காலங்கள் பார்க்காம ப்ராக்டிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட க்ரெடிட்ஸ் தான் இந்த அளவுக்கு அவங்களோட வளர்ச்சி. அடுத்தபடியாக நம்மளோட ஜென்ரேஷன் பாரம்பரியமாக ஐந்தாவது தலைமுறையை கொண்டு போயிட்டுருக்கோம். இன்னும் வளரணும். அதற்கான சப்போர்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பயிற்சி பெறுவதற்கு நம்மளுக்கு பயிற்சி பெறுவதற்கு இடம் மற்றும் சில போதிய வசதிகள் இன்னும் ஏற்படுத்தி தரணும். ஸோ அதனால தான் அந்த ஒரு ரெக்வெஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். மேலும் மாணவர்களுக்கு இன்னும் சப்போர்ட்டிவாக பெற்றோர்கள் முன் வந்து நிறையா சப்போர்ட்ஸ் கொடுக்கணும். இன்னும் வாய்ப்புகள் தேடி தருவதற்கு நான் தயாராக இருக்கேன்.
இந்த சிலம்ப போட்டி விளையாடுறதுனால என்னென்ன நன்மை இருக்குது?
நன்றி. இந்த சிலம்பம் போட்டி விளையாடுறதுனால பசங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ஸ்டடி வைஸாகவும் காலேஜ் வைஸாகவும் அவங்க அட்மிஷனும் மற்றபடி அவங்க வளர்ச்சி நோக்கி படிப்பு துறையில் போகிறப்ப ரொம்ப ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். கவர்மெண்ட்ஸ் வந்து எவ்வளோ சப்போர்ட்ஸ் வந்து சிலம்பத்துக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து கவர்மெண்ட்டு மேட்ச்லாம் வந்து எய்ம் பண்ணுற ஃபோக்கஸில் இருந்துகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்தபடியாக தனிப்பட்ட முறையாக சிலம்பம் கற்றுக்கிட்டால் நம்ம உடம்பு ஆரோக்கியத்தில் பார்த்திங்கன்னா பித்தம், வாதம், கபம் இந்த 3 விஷயமும் வந்து ஆரோக்கியமாகும். ஸோ மாணவர்களுக்கு ஹாப்பினஸ் வந்து சிலம்பம்.
அது மூலியமாக மற்றபடி எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அவங்க ஹாப்பினஸ்ஸாக செயல்படலாம். அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி ஹாப்பினஸ் எல்லாமே அந்த சிலம்பத்தில் கிடைக்கும். மேலும் சிலம்பத்தை கற்றுக்கிட்டு நல்லபடியாக வளர்ச்சி பெறவும்.
ஓகே. உங்கள் பேர்?
சார் பேர் சார்? என் பேர் சரவணகுமார். நான் ஸ்ரீரங்கம், என்னோடய நேட்டிவ் ஸ்ரீரங்கம் மேலூர். மேலும் நம்மளோட கலைக்கூடம் வந்து நம்பர் 1 டோல்கேட்டில் திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம 4 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம் என்னோட தலைமையில்.
ஓகேப்பா.
நம்மளோட கலை வழி பார்த்திங்கன்னா வம்சாவளி சிலம்பக்கலை தான் நம்மளோடது. நெல்லுக்குத்தியார்ன்றவங்க நம்ம முன்னோர்கள், அவங்க மூலியமாக பாரம்பரிய வழியில் நம்ம வம்சாவளியில் சிலம்பக்கலை தொடர்ந்தது. இன்றைக்கி நான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன் 6வது தலைமுறையாக. மேலும் வளர்ச்சி பெறுவதற்கு இன்னும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இன்னும் முயற்சி பண்ணுவேன், மாணவர்களை சாதிக்க வைப்பேன்.